ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். சத்குரு ஸ்ரீ விஸ்வமகாமுனி அருளிய ஸ்ரீ விஸ்வோபநிடதம். சாட்சியாயிரு சாந்தி பெறுவாய். போதனை எண் 216 முதல் 220 வரை. போதனை எண் 216. சரீரம் நான் என்ற நினைப்பே சகல துக்கத்திற்கும் பிறப்பிற்கும் காரணம். யாதொன்றை பாவிக்கில் நீ அதுவாதலால் ஆதலால் இந்த உடம்பு நான் அன்று என்று நினைக்க வேறு ஒன்றை நான் என்று நினைக்க வேண்டியுள்ளது. ஆன்மாவே நான் என்று நினைக்க முடியாது, சிரமமானது. அதனால் சாட்சியே நான் என்று நினைத்து பழகி வந்தால் தேகம புத்தியுடன் திருப்புடி நீங்கும். அது சமயம் சாட்சியும் போம். அந்த சாட்சியே எல்லாம் நான், இருப்பது ஒன்றே, அதற்கு அந்நியமில்லை என்ற அனுபூதியுமான ஆகிவிடும். சாட்சி நான் என்று திடப்படப்பட துக்கம் நீங்கும். புலன்கள் வாயிலாக நுகரும் சுகமில்லாத நமது இயற்கை ஆன்மாகம் மேலிடும். போதனை எண் 217. அவரிச்சை, சத்தியம், திருடாமை, பிரம்மச்சரியம் முதலியவையெல்லாம் மனம் தூய்மையடைய உதவக்கூடியவை. ஆனால் எப்படியெல்லாம் வைராக்கியத்துடன் சாதித்து வந்தாலும் குற்றங்குறைகள் வந்தே தீரும். இருப்பினும் அனுஷ்டிக்கத்தக்கவைகள்தான். சாட்சி அபியாசத்தில் ஒரு சிறு அளவு கைகூடினாலும் அதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்? மற்றெதுவும் அகங்காரிக்கே. ஆகையால் மிக நுட்பமாக இந்த அகங்காரியை கவனித்து வந்து பழக வேண்டும். செயலும் சொல்லும் எண்ணமும் முன்னிருந்து இப்பொழுது இருப்பதும் திட்டங்களும் பிளஸ் அண்ட் எல்லாம் நன்கு கவனித்து தனித்து நின்றுவிடாது.
அபியாசத்துக்கு அகங்காரியை பிரித்து பார்க்க வேண்டும். இதனால் விவகாரம் ஒன்றுமே பாதிக்க மாட்டாது. உலக விவகாரத்தில் இருந்து அகங்காரியை கவனிப்பதால் உலகையிலும் அனுகூலம் கிட்டும். ஏமாற்றுவதாக பிறர் நினைத்தால் நினைக்கட்டும். திட்டம் போடாமல் வாழ்க்கை இல்லை. நாள்பட்ட நீண்ட திட்டங்கள் குறுகி பிறகு மிக குறுகி திட்டங்கள் அடியோடு நின்றுவிடும். கண்முன் நின்றதை புசிப்பர் சாட்சி நடுவான் ஜீவன் முக்தர். கவியன் 218. செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லை என்று அகங்காரியை கவனிப்பதுதான் செய்ய வேண்டியது. கவி போதனைஎண்219. கூடாது என்பதும் கூடாது, இது செய்யத்தக்கது, இது தகாதது என்பது சாஸ்திரம். பழகி வந்தபடி செயல்கள் நடைபெறுகிறது என்று அதில் மாற்றம் விருப்பத்தக்கன்று. நல்லது கெட்டது என்று வாராமல் பகுத்தறிவும் அகங்காரியைக் கண்டு அகங்காரத்தை விட்டு சாட்சியாக வேண்டும். இவை செய்யத்தகாதவை என்ற வைராக்கியம் அகங்கார நீக்கத்திற்கு விரோதமாகாமல் சாட்சி பாவத்தையே குறிக்கோளாக தவறாமல் இருக்க வேண்டும். தவறினால் ஊக்கத்துடன் அகங்காரிக்கு வெயிட்டிங் கொடுத்து சாட்சி திடமாக்க வேண்டும். வெயிட்டிங் குற்றம் செய்யத்தக்கன்று, குற்றவாளி ஆவது. அகங்காரியில் அகங்காரியே சாட்சி பாவம் நழுவுகின்றதே என்றுதான் வெயிட்டிங் வார்னிங். புத்தியில் ஏற்படும் மாற்றங்களுக்கு நான் சாட்சியே என்று கண்டு கிட்டின சுகத்தை மறக்கவோ மறைக்கவோ முடியாது. அதுவே சுழுத்தி சுகம். அந்த சுகம் நினைவில் கிட்டினால்தான் இனி எனக்கு ஆக வேண்டியது எதுவும் இல்லை. தேசம், காலம், விஷயம் பற்றி கவலை கவலை சாட்சிக்கில்லை. போதனை எண் 220. பிராக்டிகல் ஆக நடக்க வேண்டும் என்பது ஆன்மீக வாழ்க்கை. சந்தேகமில்லை. அகங்காரத்துடன் இருந்து பழகினதை விட முடியாது. மட்டும் வம்பு சாட்சியாக இருக்க முடியாததற்கு காரணம் சின்சியர் ஆக இருக்க முடியவில்லை. அதற்கு பயிற்சி வைராக்கியம். அதுவே ஞானத்தின் வெளித்தோற்றம், இலக்கணம். To be true to oneself, shun away personality you are admit. இது ஆத்ம அனுபவம் பிறருக்கு எடுத்து விளங்கினால்தான் அடையக்கூடியதன்று மகனே. பணமோ இதற்கு உதவாது. ஆனால் அகங்கார தியாகத்தினால் மட்டும் முடியும். அகங்காரம் ஒழிய சாட்சிபாவம் வேண்டும். சாங்கிய யோகம் என்பது விசாரணை செய்து முடிவு பெறுதல். கர்ம யோகம் என்பது பற்றில்லாமல் கர்மம் செய்ய சாட்சி பாவத்தினால் நஷ்டமில்லை, பயமில்லை, சுலபமானது. எங்குற்றம் ஏற்பட்டாலும் உடனே தைரியம் ஏற்படலாம். பர்சனாலிட்டியை நம்ப தேவையில்லை. சாதாரண மக்களுக்கும் பெரும் படிப்பில்லாதவனுக்கும் விளங்கக்கூடியது உடலில் நிலைமை. மற்ற வசதிகளைப் பற்றி இடையூறு இல்லை. எதையும் தேடும் வேலை இல்லை. நிம்மதி பக்கத்தில் உள்ளது. பக்தி யோகம், தர்மம் போன்ற எல்லா ரோடுகளும் வந்து சேரும். மெயின் ரோட் டு மோட்சம், பயமில்லை. இதில் அகங்காரி செய்வதை பார்ப்போன்தான் நான். குற்றமோ பயமோ அகங்காரிக்கு? நான் சாட்சியே. ஆனால் அகங்காரி செய்வதை கவனிக்க சாட்சி உண்டு என்பதால் குற்றம் செய்வோருடைய அகங்காரி வெட்கப்பட்டு குற்றங்களை தவிர்த்தே தீருவான். ஒருமுறை செய்த குற்ற அவ்வளவு பலமாக அடுத்த முறை செய்ய முடியாமல் போய்விடும். சாட்சி சும்மா இருந்தாலும்.
பெரும் பயன் முன்னேற்றம் தரக்கூடியது. ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.